தற்போது எண்ணிக்கைகளை நம்ம பார்த்துடலாம். தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த டேட்டா படி JDU 58 இடங்கள், BJP 50, RJD 30, LJP 15, INC 10, HAMS 4, CPI 2, மற்றவர்கள் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் முன்னிலை வைக்கக்கூடியதை பார்க்குறோம். தேர்தல் ஆணையத்தினுடைய எண்ணிக்கை. அதே போல் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக வந்திருக்கக்கூடிய 243ல் நம்முடைய செய்தியாளர்கள் களத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த எண்ணிக்கைப்படி 168 இடங்களில் NDA கூட்டணி முன்னிலை, 71 இடங்களில் மகா கத்பந்தன் இந்தியா கூட்டணி முன்னிலை, JSPக்கு 1, மற்றவர்களுக்கான இடங்கள் 3 அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த முன்னிலையில் BJP 74 இடங்களும், JDU 75 இடங்களும், LJP 15 இடங்களும், அதே போல RJD 50 இடங்களும், காங்கிரஸ் 15 இடங்களும் முன்னிலை வைக்கக்கூடியதை பார்க்குறோம். CPI ML 3 இடம், CPI 1, CPM 1 அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய முன்னிலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திரு புகாரியும் இணைந்திருக்கிறார், அவருடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்க. செந்தில், ஒரு விஷயம் உங்க ரெண்டு பேருமே நான் கேட்கிறேன். இப்போ பிரசாந்த் கிஷோரோட என்ட்ரின்னு ஒன்று இருக்குல்ல பீகார்ல, அது என்னவா இருக்கு இது வரைக்கும் பார்க்கறதோடைய முடிவுகள் அப்படின்னு நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஸ்பாய்லரா இருந்திருப்பாரோன்னு தான் தோணுது.
யாருக்கான ஸ்பாய்லர்?
காங்கிரஸுக்கு, காங்கிரஸுடைய ஓட்டை கெடுத்துப்பாரு நினைக்கிறேன்.
JDU வாக்குகள் எடுப்பாருன்ற இடத்துல இருந்து அவர் காங்கிரஸ் அல்லது RJD வாக்குகள் எடுத்திருக்காரு.
அது அதாவது இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகள், இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டிய வாக்குகளை அவர் பிரித்திருப்பார், அப்படித்தான் எனக்கு தோணுது.
ஓகே
ஏன்னா அது இப்ப திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது 500 ஓட்டு 1000 ஓட்டு தான் வித்தியாசங்கிறார் பல தொகுதிகளில். நிச்சயமாக ஒரு தொகுதிக்கு அவர் 500 1000 ஓட்டை பிரிச்சிருந்தாருன்னா கூட அது ஒரு பெரிய சிக்கல் தான்.
ஓகே
இதற்கு முன்பு இதே மாதிரி நம்ம வந்து இவரை ஒவைசியை பார்த்தோம், சம்பந்தமே இல்லாமல் எல்லா வட மாநிலங்களையும் போய் போட்டிடுவார்.
ம் ஓகே
அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் ஓட்டுகளை தொகுதிக்கு ஒரு 500 1000 பிரிச்சுட்டு வருவார்.
ஓகே
நீங்க இப்படி 500 1000 வாக்குகள் கூட அங்கே பிரிவது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான்.
ஓகே
எல்லாருக்குமே தெரியும் பிரசாந்த் கிஷோர் நிச்சயமாக அங்கே பெரிய எந்த வெற்றியும் அவரால் கொடுத்து விட முடியாது.
ஓகே
நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஸ்பாய்லராக தான் இருப்பாருன்னு முழுமையான முடிவுகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக
ஆமாம். திரு செல்வ பெருந்தகை சொல்லக்கூடிய ஊராம்சம், இப்போ நீங்கள் வந்து ஏஜியான் அப்படின்னு ஒரு கான்ஸ்டுவன்சி, இப்போதைய மார்ஜின் 259, அதே போல் 2450, 1826, 582, இதில் வந்து ஆமாம் அங்கே வந்து பிஜேபி தான் லீடிங்கில் இருக்கிறாங்க.
259, 2450, 582, ஆமா 6 ஓட்டு வித்தியாசம் ஒரு தொகுதியில. ஆமா,
6 வாக்குகள் வித்தியாசம், 282, 6700, 6071, 1800, நிறைய 3 டிஜிட்டில்.
நிறைய எல்லாமே 2000க்கு கீழே தான்.
ஏன்னா இது ஒரு 3 சுற்றுகள் அல்லது 4 சுற்றுகள் தான் இருக்கும்.
ஆமா, இன்னும் சுற்றுகள் வரும்போது இது அதிகமாகலாம்.
அதனால இன்னும் சுற்றுகள் வர வர தான் நமக்கு வந்து கூடுதலாக வரலாம்.
அது ஒரு சில தொகுதியில வேணா மாறலாம்.
இது
அது இந்த 6 ஓட்டு 200 ஓட்டு இருக்கிற தொகுதியில சில சேஞ்சஸ் வரலாம்.
ஓகே
ஒரு 2000 ஓட்டு இருக்கிற தொகுதிகளில்
388 அதே போலலாம் இருக்கக்கூடியதையும் பார்க்குறோம். எனவே இன்னமும் அவர் நம்பிக்கையாக இருக்கிறார். ஆனால் ஒரு ட்ரெண்ட் இந்த பக்கம் இருக்குங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை, நம்ம அந்த ட்ரெண்டை பார்க்குறோம். அப்போ தேர்தல் ஆணைய தரவுகள் படி தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை பெறக்கூடியதாக பெற்றிருக்கிறது. முன்னிலையில், வெற்றியாக அல்ல, தேர்தல் ஆணைய தரவுகளின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் முன்னிலை வைக்கக்கூடியதை பார்க்குறோம்.
முன்னிலை
இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அப்போ 127 இடங்களில் முன்னிலை அப்படிங்கிறத பார்க்கணும். 122 இருந்தால் போதும் அறுதி பெரும்பான்மைக்குங்கிற இடத்துல இருந்து 127 இடங்களில் தேர்தல் ஆணைய தரவுகளின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வைக்கிறது.
120.
ஆனால் இந்த முன்னிலை விவரங்கள் அப்படிங்கிறது நிறைய தொகுதிகளில் திரு செல்வ பெருந்தகை குறிப்பிட்டது போல 1000க்கு குறைவாக இருக்கு. ஆனால் சுற்றுகளோட எண்ணிக்கை குறைவு அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கு. இது வரைக்கும் 4லிருந்து 5 சுற்றுகள் வரைக்கும் எண்ணப்பட்டிருக்கலாம். தேர்தல் ஆணைய தரவுகள் எஸ் அதை பார்த்துட்டோம். அதே போல முன்னிலை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம்.
அது மாறாதுங்கிறதா சார் நான் முதல்லேருந்தே அதான் சொல்றேன். அது மாறாது.
எஸ் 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 ஓகே யா
இது இப்போ இல்லை, நான் முதல்லேருந்தே அது அவங்க ஒரு கட்சியினராக அவங்க அந்த நம்பிக்கையை தான் நிச்சயமாக வெளிப்படுத்துவாங்க கடைசி வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகிற வரை.
ஆமாம் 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 எஸ்
நான் நேற்று இரவு இங்கே வந்து பேசுகின்ற பொழுதே வந்து சொல்லதிகாரத்தில் பேசுகின்ற பொழுதே சொன்னேன், நிச்சயமாக வாய்ப்பு வந்து பாஜக கூட்டணிக்கு தான் இருக்கும் நாளைக்கு எண்ணுகின்ற பொழுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருந்துச்சு.
ஓகே ஓகே ம் okay
so இது இந்த நிலைமை நீடிக்கலாம்.
okay
ஓரிரண்டு தொகுதிகளை வேணால் முன்ன பின்ன வரலாமே தவிர நிச்சயமாக பெரும்பான்மையை பெற்று அங்கே வந்து பாஜக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
okay okay yes.
பட் அதற்கான காரணிகளை தான் நம்ம திருப்பி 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 திருப்பி
இன்னொரு அம்சம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, சதவீதங்களை பார்த்தலாம். கடந்த தேர்தலில் இரண்டு கூட்டணிக்குமான சதவீதம் ரொம்ப குறைவு, 0.3% டிஃபரன்ஸ் இருந்துச்சு. இந்த முறை அது என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைய நிலைமையில பிஜேபிக்கு 23.21% வாக்குகள் இருக்கிறது.
கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதே போல ஜேடியு 17.98% வாக்குகளை பெறக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆர்ஜேடி 23.11%. ஆர்ஜேடிக்கும் பிஜேபிக்கும் 0.1 தான் வித்தியாசம் வாக்கு சதவீதமாக பார்க்கும்போது. பிஜேபி 23.21, அதே போல் ஆர்ஜேடி 23.11%, ஐஎன்சி 7.85%, பிஎஸ் அதே போல் ஜேடியூவை பொறுத்த வரைக்கும் 17.98, எல்ஜேபி 5.66. இந்த எல்ஜேபியோட என்ட்ரி ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் நான். இந்த கூட்டணிக்குள்ள ஏற்கனவே பிரித்ததுலேருந்து அவங்க வரும்போது ஜேடியு எண்ணிக்கைகள் கூடி இருக்குது. எல்ஜேபி வந்து ஜேடியு எதிர்த்து தான் கடந்த தேர்தலில் அவங்க நிறைய இடத்துல போட்டாங்க, பிஜேபி எதிர்க்கல.
எஸ் எஸ் போட்டிட்டாங்க.
இந்த முறை அவங்க வந்து ஒரே கூட்டணியில் வரும்போது இந்த எண்ணிக்கைகள் வந்திருக்குது. காங்கிரஸ் 2 அல்லது 1% இழப்பு. ஆனால் ஜேடியூவை பொறுத்த வரைக்கும், இது ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதமாக அப்படியே இருக்கு. புகார் எப்படி